நீங்கள் கேட்கவிருப்பது Sita Mithilai Pormangai, இராமச்சந்திரா தொகுதி இரண்டாவது புத்தகம். எழுதியவர் Amish Tripathi. தமிழில் பவித்ரா ஸ்ரீனிவாசன். ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. அத்தியாயம் ஒன்று. இந்தியா, கிமு மூவாயிரத்தி நானூறு. கோதாவரி நதியின் அருகாமையில் எங்கோ. கூரிய கத்தியால் தடிமனான இலைத்தண்டுகளை எளிதாக விரைவாக சீவித் தள்ளினாள் சீதா. குட்டை வாழை மரங்கள் அவள் உயரமே இருந்தன. எட்டிப்பிடிக்க வேண்டி இருக்கவில்லை. சற்று தாமதித்து தன் கை வேலையை ஆராய்ந்தாள். பிறகு கொஞ்சம் தள்ளி நின்ற மலையபுத்திர வீரன் மகரந்தன் மீது ஒரு பார்வை வீசினாள். அவள் வெட்டியதில் பாதி அளவே அவன் கழித்திருந்தான். வானிலை நிச்சலனமாகவே இருந்தது. சற்று முன் காட்டின் இப்பகுதியில் சூறைக்காற்று பேயாட்டம் ஆடியதென்றால் நம்ப முடியாதுதான். அகால மழை வேறு பிரதேசத்தை சாட அடர்ந்த மரக்கூட்டத்தின் அடியில் சீதாவும் மகரந்தனும் தற்போதைக்கு அடைக்கலம் தேடிக்கொள்ள வேண்டியிருந்தது. ஒருவர் பேசுவது அடுத்தவருக்கு கேட்காதளவு சீறிக் கொண்டிருந்தது காற்று. ஆனால் சட்டென்று நின்றது. மழையும் புயலும் வந்த சுவடில்லாமல் மறைந்தன. தாமதிக்காமல் குட்டை வாழைகள் அடர்ந்திருந்த கானகப் பகுதிக்குச் சென்றனர். பயணமே இவை பொருட்டுதானே. போதும் மகரந்தா என்றாள் சீதா. அவன் திரும்பினான். ஈரப்பதத்தால் தண்டு வெட்டுவது கடினமாகியிருந்ததில் தான் சாதித்ததே அதிகம் என்ற லேசான இருமாப்புடன் நிமிர்ந்தவனின் கண்ணில் சீதாவின் அருகில் இருந்த கட்டுப்பட தன்னுடையதை குனிந்து பார்த்துவிட்டு அசடு வழிந்தான். அவள் முகத்தில் அகன்ற புன்னகை. தேவைக்கு மேலேயே இருக்கு. பாசறைக்கு திரும்பலாம். ராம லக்ஷ்மணர்களும் வேட்ட முடிஞ்சு வர சமயம்தான். அவங்களுக்கு ஏதாவது சிக்கியிருக்கும்னு நம்புவோம். இலங்கை அரக்க மன்னன் ராவணனின் கடும் வஞ்சத்தை எதிர்பார்த்து சீதா, கணவன் அயோத்திய இளவல் ராமன் மற்றும் மைத்துனன் லக்ஷ்மணன் தண்டகாரண்யத்தை புயல் வேகத்தில் கடந்து கொண்டிருந்தனர். சிறு மலையபுத்திரர் குழு ஒன்றின் தலைமையில் அயோத்தியா அரச குலத்தை சேர்ந்த இம்மூவரை எப்படியும் காப்பதாய் சபதமேற்றிருந்த தளபதி ஜட்டாயுவும் தப்பி ஓடுவதே இப்பொழுது கைக்கொள்ளக்கூடிய யுக்தி என்று வலியுறுத்தியிருந்தார். லக்ஷ்மணனால் மானபங்கம் செய்யப்பட்ட தங்கை இளவரசி சூர்பனகாவின் பொருட்டு பழி வாங்க ராவணன் படைகளை அனுப்புவான் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. மறைந்து வாழ வேண்டியது அவசியமானபடியால் ஆழ்குழிகளிலேயே உணவு தயாரித்தார்கள். புகையற்ற தீக்கென பிரத்யேகமான ஆந்த்ரசைட் அனல் மலி நிலக்கரி பயன்படுத்தினார்கள். மீறி புகை வெளிப்படாமல் பாசறையின் இருப்பிடம் வெளியாகிவிடக் கூடாதல்லவா? அதிகப்படியான ஜாக்கிரதையுடன் குழிக்குள் இறக்கிய சட்டியையும் நெருக்கமான வாழை இலைகளால் மூடினார்கள். இதன் பொருட்டே சீதாவும் மகரந்தனும் இலை கழிக்கச் சென்றது. சமைக்க வேண்டியது அவள் முறை. பணியில் தனக்கும் சம பங்கிருக்க வேண்டுமென்ற உந்துதலில் இரண்டில் பெரிய கட்டை தானே சுமப்பதாய் பிடிவாதம் பிடித்த மலையபுத்திர வீரனின் விருப்பத்திற்கிணங்கினாள் சீதா. பரிதாபத்திற்குரிய மகரந்தனுக்கே இது பெரு வினையாய் முடியும் என்பதை அறியாமல்.
முதலில் ஒலியைக் கண்டு கொண்டது அவளே. சற்று முன் என்றால் வீசிய பேய் காற்றில் சத்தம் அடிபட்டு போயிருக்கும். இப்போதோ சந்தேகத்திற்கிடமின்றி கேட்டது. Will Greek என்று வளைக்கப்படும் பயங்கர ஓசை. சாதாரண வில்தான். அனுபவசாலிகளான வீரர்களும் முதிர்ந்த அதிகாரிகளும் இன்னும் விலையுயர்ந்த நுணுக்கமான விற்களை பயன்படுத்துவது வழக்கம். படையின் முன்னணி வீரர்களோ முழுதும் மரத்தாலான சுமாரானவற்றையே பிரயோகித்தனர். இறுக்கம் அதிகம் என்பதோடு வளையும் போது ஓசையை அடையாளம் காண்பதும் எளிது. குனி மகரந்தா! அலறிய சீதா இலைகளை கீழே எறிந்த அதே கணத்தில் தரைக்கு பாய்ந்தாள். கட்டளைக்கு சட்டென்று அவன் கீழ்ப்படிந்தாலும் பெரிய இலைக்கட்டின் கனத்தால் கால் தடுக்க சீறி வந்த அம்பு அதற்குள் வலது தோளில் சரக்கென தைத்து முன்னால் சாய்ந்தான். மேற்கொண்டு எதுவும் செய்வதற்குள் இன்னொரு அம்பு கழுத்தில் பாய்ந்தது. குருட்டுத்தனமாய் எய்யப்பட்டும் இலக்கை அடைந்த சரம். தரையில் உருண்டு ஒரு மரத்தின் பின்னால் நிதானித்துக் கொண்ட சீதா சற்று நேரம் சாய்ந்து அதன் பாதுகாப்பின் நிச்சயத்துடன் வலப்புறம் பார்த்தாள். துரதிருஷ்டசாலியான மகரந்தன் தரையில் கிடந்தான். தன் இரத்தத்திலேயே விரைவாய் மூழ்கிக் கொண்டிருந்தான். தொண்டையில் பாய்ந்த அம்பு கழுத்தின் பின்புறம் வெளியேறிவிட்டது. சீக்கிரத்தில் மரணம் தழுவும். ஆத்திரத்தில் சபித்த சீதா அதனால் சக்தி விரயமாவதைத் தவிர்த்து வேறு பயனில்லை என்பதை உணர்ந்து சுவாசத்தை சீராக்கிக் கொண்டாள். இதயத் துடிப்பை குறைத்துக் கொண்டாள். புலன்களை கூர்மையாக்கினாள். சுற்றுமுற்றும் கவனத்தை செலுத்தினாள். முன்னால் யாரும் இல்லை. வேறு திக்கிலிருந்து அவளை பாதுகாத்த மரம் மறைத்த திசையிலிருந்துதான் அம்புகள் பாய்ந்திருக்க வேண்டும். பகைவர்கள் இருவராவது இருக்க வேண்டும். ஒரே வில்லாளி இவ்வளவு விரைவாக அடுத்தடுத்து இரு சரங்களை தொடுத்திருக்க வாய்ப்பில்லை. மீண்டும் மகரந்தனை பார்த்தாள். உடலில் அசைவில்லை. உயிர் பிரிந்துவிட்டது. கானகம் அமானுஷ்ய அமைதியில் ஆழ்ந்திருந்தது. சில நொடிகளுக்கு முன் அங்கே
Sample complete. Ready to continue?